வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q2 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது GAIL. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டை 208ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 184ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷனை செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு ஃபேர்லி வேல்யூன்னு சொல்லிட்டு 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூன்னு சொல்லிட்டு இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.21 அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது 3 to 5% வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே இது குவார்டர்லின்னு வரும்போது கொஞ்சம் ட்ராப் ஆகுது. ஆனால் இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு 24% ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இதை வெரிஃபை பண்ணிக்குவோம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது quarterly performances year on year compare பண்ணும்போது செப்டம்பர் 2025 செப்டம்பர் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 4.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சமயத்தில் net profit, quarterly net profit 26.8% drop ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட இது ஒரு 200-300 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் ஒரு 400 கோடி ரூபா கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.6 குறைஞ்சு 3 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 16.6 16.6ன்னு இருக்கு. ஸோ இப்போ இது வந்து போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. ஸோ இப்போ இதுவே வந்து இந்த ரெண்டு குவார்டரா நம்ம மூணு மூணு நாலு குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க அவன் மார்ச் அண்ட் டிசம்பர் ஸ்டாக்னேட் ஆகிட்டு ஜூன் மாதத்துக்கு கம்மியாக இருக்கிறான். அதுக்கப்புறம் செப்டம்பரும் கம்மியாக இருக்கிறான். ஸோ இப்போ இவன் டிக்ரீஸ் ட்ரெண்ட்ல இருக்கிறாங்கிறது நமக்கு வந்து இந்த இடத்துல புரியுது. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் இல்லை, அதனால தான் ஸ்டாக்னேட் ஆகும்போது பெரிய லெவலில் கரெக்ஷன் இல்லை. இப்போ இவங்க வந்து என்ன இப்போ கரெக்ஷன் எடுக்க போறாங்களா அப்படிங்கிறத சப்சிக்வெண்ட் குவார்டர்ல எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்மளுடைய எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.01 0.
0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.24% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 1.19% குறைச்சி வச்சிருக்காங்க. இது சிக்னிஃபிகண்டா இருக்கு, நோட் பண்ணணும். ஸோ இப்போ இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் 11ஆகவும் 11% ஆகும், இன்ஸ்டிடியூஷன்ஸ் உடைய ஹோல்டிங் 41.2% ஆகும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 13.7% ஆகவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 127.5, fair price 218, current price 184, fair price current ப்ரைஸோட ratio 0.84ன்னு வருது. ஸோ இப்போ இவன் வந்து 0.84ங்கும் போது நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ 1 அப்படின்னு சொல்லிட்டு இவன் ரீச் ஆனா கூட 218 அப்படின்னு சொல்லிட்டு வரான். ஸோ இப்போ இவன் வந்து ஹைலி சென்சிட்டிவ் ஸ்டாக் அப்படிங்கிறதுனால 1.25க்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். இன்டூ 1.25 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட வந்து 272ங்கிற லெவலுக்கு வருது. 1.5 இருந்தால் என்ன வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கலாம். 1.5 இருந்தால் 327 அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ நமக்கு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸுங்கிறது 1லேருந்து 1.25, 1.5. ஸோ இப்போ இந்த இதில் வருது. அப்போ இந்த ரேஞ்ச் நமக்கு இப்போ சப்சிக்வெண்ட்டாக அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து இப்போ 218, 272, 200, சாரி 327 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ரேஞ்ச் கிடைக்குது. இது ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் உடைய பேஸ் பண்ணி நமக்கு கிடைக்கக்கூடிய ரேஞ்சு. சப்போஸ் இந்த இடத்துல இருந்து அவன் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து 0.75 அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். இன்டூ 0.0.75 போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட 163ன்னு கரெக்ஷனுக்கு வருது. 0.5ன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 109 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நமக்கு வந்து கரெக்ஷன் வர்றதுக்கலாம். சப்போஸ் கரெக்ஷன் வந்துச்சுனாக்க ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ பிரகாரம் 163, 109 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நமக்கு வந்து கரெக்ஷனுக்கான சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதுக்கு இபிஎஸோட கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் அனலைஸ் பண்றோம். கரண்ட் இபிஎஸோட டிடிஎம் 16.6, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.5. இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 6.2ன்னு இருக்கு. ஸோ இப்போ 6.2 காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 4.15ங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டு மேலே, ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே கட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா Q2வை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு. அதே சமயத்தில் குமுலேட்டிவ் ஆவரேஜை காட்டிலும் நமக்கு வந்து டிடிஎம்மோட ஆவரேஜ் வந்து கூட இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை இப்போ கட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதா இருக்கு. ட்ரேடர்ஸ் வந்து கீழே எடுத்துட்டு போறாங்களா இல்லாட்டி சைட் வேஸ்ல மூவ் ஆக போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். இப்போ இவங்களுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். சார்ட்ல நம்ம ஆக்சுவலாக வந்து S3ல இருந்து S1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஆக்சுவலாக நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க S1லாம் வருதுன்னா ஆனுவலைஸ்டு ஃபிகராக தான் நம்ம வந்து நம்ம யோசிக்கணும். இப்போ இதே குவார்ட்டருக்கு வராது. S1ங்கிறது ஆனுவலைஸ்டு ஃபிகராக தான் நம்ம யோசிக்கணும். அதே சமயத்தில் S3யும் வருது அப்படின்னு சொன்னால் ஆனுவலைஸ்டு ஃபிகராக தான் நம்ம வந்து யோசிக்கிறோம். ஸோ இப்போ இங்கே S3ங்கிறது 89லேருந்து 96, S3 S2ஓட மிட் பாயிண்ட் 122லேருந்து 131, S2 163லேருந்து 174, S2 S1உடைய mid point 212லேருந்து 225, S1 270லேருந்து 285. So இப்போ இவன் வந்து என்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, இவன் ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறு இருந்தால் கூட நமக்கு குவார்டர்லியை கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் கூட இருக்கிறதுனால இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த குவார்ட்டருடைய பெர்ஃபார்மன்ஸ் பாசிட்டிவாக வந்துச்சுன்னா அப்சைட் டைரக்ஷன்ஸோ இல்லை பெர்ஃபார்மன்ஸ் புவராக வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க எகைன் திருப்பி கரெக்ஷனோ எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அப்படி இல்லை நார்மலாக தான் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் சைடு வேஸையும் கூட அவங்க இது பண்ணலாம், இது வந்து போகலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு அடுத்த குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 6.2. இது நமக்கு ஒரு கிரேட்டர் அட்வான்டேஜ். தென் சப்சிக்வெண்ட்டாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க டிடிஎம் வந்து அப்படியே இவன் இந்த 4.15 எஸ்டிமேஷனே எடுக்கட்டுமே, அப்படி எடுத்தான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது நல்லா ட்ராப் ஆகுது, 14.55ன்னு வருது. ஏன்னா 6.2 இருந்ததுனால தான் இது டிடிஎம் வந்து ஹையர் டிடிஎம் மேனேஜ் பண்ணிட்டு இருந்துச்சு. இப்போ அவன் வந்துச்சுன்னா ஒரு 2 பாயிண்ட் கம்மியாகுது. அப்போ 14.55ன்னு வருது. ஸோ அப்போ 14.55னாக்க கீழே இது வந்து டிடிஎம்மோட இது வந்து கீழே தான் இருக்கிறதுனால இவன் ஒருவேளை மிட் பாயிண்ட் வரைக்கும் வந்து கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த மிட் பாயிண்ட்டுங்கிற ரீஜன் வந்து S2 S3யோட மிட் பாயிண்ட்டுங்கிற ரீஜன் 122லேருந்து 131 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இருக்கு. வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா இப்பவே அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கிறதுனால ஃபர்தராக கரெக்ஷன் வருமா அப்படிங்கிறதும் நம்ம யோசிக்கக்கூடியதாக தான் இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.